الحمد لله الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد فيقول الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة جنيت அகில இலங்கை ஜம்யத்துள்ளம் அம்மாவின் கல்முனைக்கிளின் ஏற்பாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நபிசல்லாஹூ அலிசல்லம் அவர்களின் வர்ணனைகளை மக்கள் மையப்படுத்துவோம் என்ற இந்த தலைப்பு இதில் சம்பந்தப்படுவது கலந்து கொள்வது இது ஒரு ஐபாதத் ஒரு வணக்க வழிபாடாக இருக்கின்றது இரண்டால் நபிமார்களை பற்றி வர்ணிப்பது ரசூலுல்லாஹி சல்லல்லாஹலிசல்லம் அவர்களுடைய வர்ணனைகளை பேசுவதை பற்றி உலமாக்கல் சொல்லும் போது இது ஒரு ஐபாதத் இது ஒரு வணக்க வழிபாடு என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் ஏனென்றால் ஹசர் ரசூலுல்லாஹி செல்லம் அவர்கள் மியராஜுடைய பயணம் முடித்து வந்து நபிசல்ல அல்லா அலிசல்ல சஹாம்பாக்களுக்கு மத்தியில் அங்கு கண்ட காட்சிகளை பற்றி சொன்னார்கள் அதில் ஒன்றுதான் நபிமார்களை பற்றி ரசூலுல்லாஹி செல்லம் அவர்கள் வர்ணித்தார்கள் அதில் ஒருவத்தபுற அலி அல்லாஹூ தால் அனு அவர்களை பார்த்து சொன்னார்கள் நீங்கள் ஐசா அலி சலாம் அவர்களை போன்றிருக்கிறீர்கள் நபி சொல்லாஹ் அலிசல்லாம் அவர்களை பற்றி வர்ணித்தார் சொன்னார்கள் நான் ஹதரத் இப்ராஹிம் அலிசலாம் அவர்களை போன்று இருக்கிறேன் என்று நபி சொல்லாஹிசல்லாம் அவர்களை அவர்களை பற்றி வர்ணித்திருக்கிறார்கள் எனவே உலமாக்கல் இந்த ஹதீர் கீழால் எழுதும் போதோ நபி அவர்களை சொல்லல்லாஹலிசல்லாம் அவர்களை பற்றி வர்ணிப்பது நபி அவர்களுடைய வர்ணனைகளை மக்களுக்கு மத்தியில் பேசுவது இது ஒரு இபாதத் இது ஒரு வணக்க வழிபாடு என்பதை உளமாக்கல் நம்மளுக்கு சொல்லி காட்டுகிறார்கள் அதே போன்ற கண்ணியமானவர்களே இந்த நபி அவர் அவர்களைப் பற்றி பேசுவது அவர்களுடைய மக்கள் மையப்படுத்துவது என்பது இது ஒரு சடங்கு சம்பிரதாயம் கிடையாது இது வரலாறு ரீதியாக நாம் பார்த்த மன்றால் அதிலும் குறிப்பாக ரபியானில் அவ்வல் மாதத்தில் நபி சொல்ல அல்லாஹிசல்லம் அவர்களுடைய வர்ணனைகளை பற்றி பேசிய வரலாறு ரீதியாக நாம் பார்த்த மண்டால் ஹிஜிரி மூணாம் நூற்றாண்டில் இருந்தே இப்படியான சபைகள் இது தனியாக உளமாக்கல் காலங்களை ஒதுக்கி அபிசல்லாவுலிசல்லாம் அவர்களுடைய வர்ணனைகளை படித்து கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்தது இரண்டாவது ஹிஜிரி மூணாம் நூற்றாண்டில் தான் இமாம் திருமிதி ரஹமூல்லா அவர்கள் வாழ்ந்த காலம் அந்த காலத்தில்தான் நபிசல்லாஹல்லாம் அவர்களுடைய வர்ணனைகள் அவருடைய தோற்றம் அவர்களுடைய உடல் அமைப்புகள் எவ்வாறு இருந்தது என்று தனியாக ஒரு கிதாபை எழுதி அந்த கிதாபை அந்த காலத்தில் வாழ்ந்த அதற்கு பின்னால் வாழ்ந்த உடமாக்கல் மாணவர்களுக்கு படித்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருந்தது ஆக கண்ணியமானவர்களை முதலில் நாம் விளங்க வேண்டும் இந்த சபை என்பது இது ஒரு சடங்கு சம்பிரதாயம் கிடையாது இது ஒரு இபாதத் இது ஒரு வணக்க வழிபாடு நபிசல்ல அல்லாஹல்ல அவர்கள் செய்த ஒரு வணக்க வழிபாடு என்பதை முதலில் நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் அந்த அடிப்படையில் கண்ணியமானவர்களை இன்று தலைப்பாக நபிசல்லாஹிசல்லம் அவர்களுடைய தலைமுடி எவ்வாறு இருந்தது நபிசல்ல அல்லாஹல்ல அவருடைய வழிகாட்டல் அந்த தலைமுடியில் எவ்வாறு இருந்தது என்ற துணிப்பொருள் இன்று இன்றைய நான்

அந்த அடிப்படையில் அரசு ரயாஹு தன்னுடைய ரிவாயத்தை நாம் எடுத்து மண்டல் நபிசல்லா அலிஸ்லம் அவர்களை பற்றி சொல்லும்போது மூணு ரிவாயத் ஒரு ரிவாயத்தில் சொல்லி காட்டுகிறார்கள் நபி அவர்களுடைய முடி நபி அவர்களுடைய தலைமுடி காதினுடைய இலா நிஷ்விதி நபி அவர்களுடைய காதின் அரைவாசி வரை இருந்தது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் இன்னொரு ரிவாயத்தில் வருகின்றது காண நபி சொல்ல அல்லாஹ் அலிசல்ல முடி அவர்களுடைய முடி காதனுடைய இலா ஷஹ்மதி உதனைகி நபி அவர்களுடைய காதனுடைய சோனை வரை அந்த முடி இருந்தது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் இன்னொரு ரிவாயத்தில் நபி அந்த திருமதி வரக்கூடிய மூணாவது ரிவாயத்தில் சொல்லி காட்டுகிறார்கள் இல்ல அன்சாஃபி உதனி நபி சல்லா அலி செல்லம் அவர்களுடைய முடி காதனுடைய அறவாசி வரையும் இருந்தது என்று இந்த மூணு விதமான ரிவாயத்துகளும் ஹதீஸில் வருகின்றது இதே போன்று முஸ்லிம் ரஹிமல்லா அவர்கள் அனசரலி அல்லாஹூத்தான் அவர்களுடைய ஒரு ரிவாயத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள் அந்த ரிவாயத்தில் வருகின்றது எப்படி என்றால் ஹத்தாத்தா ரஹிமகுல்லா அவர்கள் அனசதி அல்லாஹுத்தானது கேட்கின்றார்கள் கைப்பக்கான ஷாரு ரசூல்இல்லி சல்லு அல்லா அல்லி செல்லம் நபி சல்லு அல்லா அலிசல்லாம் அவர்களுடைய முடி எவ்வாறு இருந்தது என்று கேட்கின்றார்கள் அதற்கு சொல்லும் போது நபி அவர்கள் அனசரளி அல்லாஹுத்தான அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் நபி அவர்களுடைய முடி கை கான பைன கான பைன ஆத்தி கத்தி ஆத்திகை நபி அவர்களுடைய தோல் பூஜத்துக்கும் காதனுடைய சோனைக்கும் இடையில் இருந்தது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் ஆக தலைமுடிந்த இது அனுசதி அல்லாஹுத்தான் அவர்கள் இந்த மூணு அப்ப அனுசதி ஹதீத்துடைய சுருக்கம் என்னென்றால் காதனுடைய அரைவாசி வரை இருந்தது என்பது ஒரு அல்லாஹுடைய சுருக்கம் அல்லது ஆயிஷா அல்லாஹாலி அவர்கள் ஹதீஸ் அறிவிக்கும் போது சொல்லிக் காட்டுகிறார்கள் நானும் நபிசல்லாஹிசல்லம் அவர்களும் ஒரே பாத்திரத்தில் குளிக்கக்கூடியவர்களாக இருந்தோம் அந்த நேரத்தில் நபிசல்லாஹல்ல அவருடைய முடி எப்படி இருந்தது என்றால் வப்ரதி நபி அவர்களுடைய முடி ஆஹ் காதுனுடைய சோனைக்கு கீழாலும் தோல் பூஜத்துக்கு மேலாலும் இருந்தது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் அவ்வாறென்றால் நபி அவர்களுடைய முடி காது சோனைக்கும் எங்களுடைய தோல் புஜத்துக்கும் நடுவுல இருந்தது இரண்டு

அறிவிக்கின்றார் எனவே இந்த ஹதீசியல் இருந்து விளங்கக்கூடிய முறை என்றால் மூணு முறையில் முடிய வளர்த்திருக்கின்றார்கள் மூணு முறையில் வளர்த்திருக்கின்றார்கள் ஒன்றோ காது வரையும் முடிய வளர்த்திருக்கின்றார்கள் இன்னும் ஒன்றோ காதுக்கும் தோல் புஜத்துக்கும் நடுவிலும் முடிய வளர்த்திருக்கின்றார்கள் மூணாவது ஒரு கட்டம் அந்த தலைமுடி அவர்களுடைய தோல் புஜத்தில் படக்கூடிய அளவு முடிய வளர்த்திருக்கிறார்கள் என்பதாக உளமாக்கல் நம்மளுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள் இது ஹதீசிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இது முரண்பாடு கிடையாது நபீ சல்லாஹு உளமாக்கல் சொல்லி காட்டுகிறார்கள் இந்த ஹதிர் மத்தியில் எந்த விதமான முரண்பாடும் கிடையாது இரண்டால் இதே நபி சொல்லா அலை அவர்கள் முடியை முடியை வெட்டாமல் விடு விட்டு விடுவார்களாக இருந்தால் முடியை வெட்டாமல் பிரயாணங்கள் அதே போன்று முடி வெட்டக்கூடிய காலம் நெருங்கி வருகின்றது ஹஜ்ஜில முடி வெட்டணும் என்று ஒரு நிலைமை இருக்கின்றது என்று நபியோர்கள் முடியை வெட்டாமல் விடுவார்களாக இருந்தால் அந்த முடி தோல் புஜம் வரை சென்றடையும் என்பதை உலமாக்கல் கிதாபுல் எழுதுகின்றார்கள் நிறைய நபியவர்கள் முடியை வெட்டுவார்களாக இருந்தால் அந்த முடி காதனோடைய சோனை வரை அந்த முடி வந்திருக்கும் என்பதாக விளங்கப்படுத்தி காட்டுகின்றார்கள் ஆக கண்ணியமான சகோதர பெரியார்களே இது நபி சல்ல அல்லா அவர்கள் முடியை வளர்க்கக்கூடிய முறை இதை வைத்து உளமாக்கல் கித்தாபோல் எழுதும் போது சொல்லுகின்றார்கள் முனாவி ரஹிமுல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு இமாம் சொல்லி காட்டுகிறார் பொதுவாக முடிகளை வலிப்பதை விட முடிகளை வளர்ப்பதுதான் சுண்ணத் என்பதை நம்மளுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள் என்னால் இமாம் இபுன் ஹாஜிர் அலஸ்கலானி ரஹிமுல்லா அவர்கள் பத்துகுல் பாரி என்று கிதாம்பில் சொல்லும் போது சொல்லி காட்டுகின்றார்கள் நபி சொல்லுல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவருடைய முடி பெரும்பாலும் அவர்களுடைய முடி காது சோனைக்கும் அவர்களுடைய தோல் புஜத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் பெரும்பாலும் நபி முடி இருந்திருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள் கண்ணியமானவர்களே அப்ப நபி சொல்லுல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் முடி வலித்த இடங்கள் என்று வரும்போது இமாம் நபவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சரவுல் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய கிதாபில் சொல்லி காட்டுகிறார்கள் நபியவர்கள் மூன்று கட்ட முடிய வலித்திருக்கிறார்கள் அதில் ஒன்று ஹஜ்ஜுடைய நேரத்தில் இடங்கள் என்றால் நபி அவர்கள் மூன்று கட்டங்களில் முடிய ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்தில் முடிய வலித்திருக்கின்றார்கள் இரண்டாவது கலா என்று சொல்லக்கூடிய அந்த உமரத்துல் கலாவிலும் நபி அவர்கள் முடிய வலித்திருக்கின்றார்கள் அதே போன்று உடன்படிக்கை உம்ரா வருகின்றார்கள் அந்த இடத்தில் பிரச்சனை

வளத்திருக்கின்றார்கள் நபியவர்களை பற்றியும் சஹாபாக்கள் சொல்லும் போது இந்த அளவென்றால் நபியவர்களை பற்றி வர்ணிக்கும் போது சொல்லி காட்டுகின்றார்கள் என்றால் நபியவர்களை பற்றி முழுமையாக வர்ணிக்கக்கூடிய நாளை நாளை சஹாபாக்கள் தான் நபியவர்களை முழுமையாக வர்ணிக்கக்கூடிய சஹாபாக்கள் நாலு சஹாபாக்கள் அதில் ஒன்றுதான் நபியவர்களுடைய மனைவி ஹதீஜா ரலி அல்லாஹுத்தன் அவர்களுடைய முதல் திருமணத்தில் கிடைத்த ஒரு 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 பிள்ளை தான் ஹிந்த் மின் அபி ஹான் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி நபியவர்களை பற்றி வர்ணிக்க இருக்கிறார்கள் நபி அவர்களோட முடி எவ்வாறு இருந்தது எந்த நேரமும் நபி அவர்களோட முடி எவ்வாறு இருக்கும் என்பதை வர்ணிக்கின்றார்கள் அதில் வருகின்றது எப்படி என்றால் இனின் நபி அவர்களுடைய முடி அவர்கள் நபி சாதாரணமாக இருக்கும் போது முடி நடுவிட்டு வாழ்ந்து விடுமாக இருந்தால் நபி அவர்கள் அவ்வாறு விட்டு விடுவார்கள் அதாவது நபி முடியை நடுவிட்டு வார வேண்டும் என்று நினைத்தார்களா இருந்தால் அந்த முடி வாரும் போது அந்த முடி நடுவிட்டு வாழ்ந்து விடும் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் வருகின்றார்கள் வரலாறுகளில் வருகின்றது நபி அவர்கள் கையில் ஒரு குச்சி அந்த குச்சியின் மூலமாக நபி சல்லா அலுவலம் அவர்கள் முடியை நடுவிட்டு வாரக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக வரும் அதே போன்ற ஹதீத்களில் வருகிறது அந்த நடுவுல தான் நபி சல்லா அலுவலி செல்லம் அவர்கள் என்ன கஸ்தூரி என்று செல்லக்கூடிய அத்தரை பூசுவார்கள் கஸ்தூரி என்றது நம் கடையில் காணக்கூடியதல்ல மானில் எடுக்கக்கூடிய சுத்தமான அந்த கஸ்தூரியை நபி சல்லா அலுவலி செல்லம் அவர்கள் அந்த நடுவிட்டு வாரக்கூடிய அந்த இடத்தில்தான் நபி சல்லா அலுவலி செல்லம் அந்த அத்தரை பூசுவார்கள் நபி அவர்களுடைய தலை எப்போதும் மனத்து கொண்டு வாசத்துடன் தான் இருக்கும் என்பதையும் அந்த உலமா வரலாறுகள் மூலமாகவும் ஹதீசுகளை வைத்து உலமாக்கள் நம்மளுக்கு சொல்லி காட்டுகிறார்கள் இந்த நேரம் நபி அவர்களுடைய தலை வாசமானதாக இருக்கும் மணந்து கொண்டே இருக்கும் என்பதை சொல்லி காட்டுகிறார்கள் நபி அவர்கள் நடு உச்சில் ஜெய்தூன் எண்ணெயை பூசுவார்கள் என்றும் ஹதீசுகளில் வந்திருக்கின்றது ஜெய்தூன் எண்ணெய் தான் நபி சல்லாஹ் அலிசல்லாம் அவர்கள் தலைக்கு பயன்படுத்துவார்கள் என்று வந்திருக்கிறது ஏனென்றால் நபி அவர்களுடைய தலைமுடியை பொறுத்தவரையில் ஹதீசுகளில் நிறைய அதிகமான சஹாபாக்கள் அறிவிக்கின்றார்கள் நபியவர்களுடைய முடி மிகவும் சுருண்ட முடியும் கிடையாது அதே போன்று நீண்டு கம்பி மாதிரி இருக்கக்கூடிய முடியும் கிடையாது நபியவர்கள் இரண்டு பக்கமும் வாழ்ந்தார்கள் என்றால் அது வாழ்ந்து விடும் என்பதாகத்தான் ஹதீசுகளில் தெளிவாக வருகின்றது எனவே நாம் இந்த இடத்தில் யோசிக்கல முலமாக்கல் இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை நம்மளுக்கு விளங்கப்படுத்தி காட்டுகிறார்கள் ஏனென்றால் இந்த இடத்தில் கண்ணியமானவர்களே நம்ம அதிகமானவர்கள் இருக்கலாம் சில

எடுத்து நடக்க முடியாமல் இருக்கலாம் நபியவர்கள் நாம் உலகத்தில் பிறந்து விட்டோம் நபியவர்கள் அவர்கள் முடி வளர்த்த மாதிரி செய்து கொள்ள இயலாமல் இருக்கும் ஆனால் இதெல்லாம் காரணத்தை சொல்லும் போதோ இரண்டு காரணங்களை சொல்லி காட்டுகிறார்கள் அதில் ஒரு காரணம் என்னென்றால் நபியவர்களுடைய வர்ணனைகளை மக்கள் விளங்கி நபியவர்களை பற்றி செலவாத்துகள் சொல்லும் நபியவர்கள் மீது செலவாத்து சொல்லும் போதோ எங்களுடைய சிந்தனையில் நபியவர்களுடைய தோற்றம் அப்படியே வர வேண்டும் என்பதை தான் நோக்கும் என்பதை விளங்கப்படுத்தி காட்டுகிறார்கள் செலவாத்து சொல்லும் சும்மா ஏனோ தானோண்டு இல்லாமல் நபி தோற்றத்தை விளங்கி அந்த தோற்றத்தின் அடிப்படையில் செலவா அந்த தோற்றம் எங்களுக்கு முன்னால் வர வேண்டும் என்பது நோக்கும் என்பதை விளங்கப்படுத்துகிறார்கள் இரண்டாவது நபி இமாம் திருமிதி ரஹ்மோல்லா அவர்கள் நபியவர்களுடைய படைப்பு நபியவனுடைய உடம்பு அவர்களுடைய தலைமுடி எவ்வாறு இருந்தது என்று அந்த பாடத்தை ஆரம்பித்து கடைசியாக முடிக்கின்றார்கள் நபியவர்களை கனவில் காண்பது என்ற தோட்டத்தில் அமைக்கின்றார்கள் கிணியமானவர்களை இதை வைத்து உளமாக்கல் சொல்லி காட்டுகிறார்கள் ஒரு மனிதர் நபியவர்களுடைய தன்மைகளை படித்து நம்பியவர்களுடைய வர்ணனைகளை படித்து படித்து அந்த மனிதனுடைய உள்ளத்தில் ஆசை வர வேண்டும் நபியவர்களை கனவில் காண வேண்டும் நபியவர்களை கனவில் காணும் போது நபி தான் என்று அடையாளம் காண வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகவே தான் இவைகள் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை இந்த இடத்தில் உலமாக்கள் விளங்கப்படுத்தி காட்டுகிறார்கள் அதேபோன்று கன்னியமானவரளே நபிவர்கள் தலைமுடியை வளர்த்திருந்தார்கள் அந்த தலைமுடியை நபிவர்கள் பராமரித்தார்கள் எவ்வாறு பராமரித்தார்கள் நபிவர்கள் சஹாபாக்களுக்கு எவ்வாறு வழிகாட்டி கொடுத்தார்கள் ஹதீதை ஹதீதை வரும்போதோ ஆயிஷா রাদিয়াল্লাহு அன்அ அறிவிக்கின்றார்கள் நான் குந்து உரஜ்ஜில் ஷஅர

இமாம் நசாயி ரஹிமஉல்லா அவர்கள் ஒரு ஹதீஸை கொண்டு வருகிறார்கள் அபு கதாதா ரதி அல்லாஹுத்தால் அனு அவர்களுடைய ஒரு ஹதீஸை கொண்டு வருகிறார்கள் அந்த ஹதீஸில் வருகின்றது அபு கதாதா ரதி அல்லாஹுத்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள் நபியவர்களிடம் சென்று யார் அசூல் அல்லா எனக்கு அதிகமான லீ கசி லி ஷாரு கசீருன் எனக்கு அதிகமான முடிகள் இருக்கின்றது எனக்கு யார் அசூல் அல்லா ஒரு நாளைக்கு இரண்டு சடவை முடியை மாறுவதற்கு அனுமதி சாருங்கள் அனுமதி இருக்கிறதா என்பதாக நபியவர்களிடம் அனுமதி கேட்கும் போதோ

ஒரு நாளைக்கு இரண்டு மூணு தடவை தலைவாற வேண்டிய தேவைகள் ஏற்படலாம் தலைவாராமல் விடும் போது தலையில் அசுத்தங்கள் தேவையில்லாத இருக்கலாம் எனவே தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த தலைமுடிகளை வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அதில் நேரங்களையும் காலங்களையும் பணங்களையும் கூடாது அவ்வாறு செலவழிப்பதுதான் இந்த ஹதீதில் தடை செய்யப்பட்டுள்ள விடயம் என்பதை உளம

என்பதாக அந்த ஹதீஸில் தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள் உலமாக்கள் சொல்லும் இந்த ஹதீஸு கீழால் சொல்லும்போது முடியை வளர்க்கும் போது நபியவர்களும் செய்து கொண்ட முறை நபியவர்கள் முடியை வெட்டும் போது குறைக்கும் போது நபியவர்கள் முடியை முழுமையாக வலித்தது என்று நான் சொன்ன மாதிரி மூணு இடங்கள் நாலு இடங்கள் மட்டும்தான் வருகிறது முடியை முழுமையாக நபியவர்கள் வலித்தார்கள் என்று அது இல்லாமல் நபியவர்கள் பெரும்பான்மையான நேரங்களில் நபியவர்களுடைய முடி அதுங்களுடைய காது சோனைக்கும் தோல் புஜத்துக்கும் நடுவில்

இரண்டாக பிரித்து வாழ்ந்தார்கள் மகிடு நபி இரண்டாக பிரித்து முடியை வாழ்ந்தார்கள் என்று இபுன் அப்பாஸ் அலி அல்லா வந்து அறிவிக்கின்றார் அதாவது இந்த ஹதீஸ் கிலால் இமாம் இபு ஹஜர் ரஹிமுல்லா அவர் சொல்லி காட்டுகிறார்கள் நபி அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வரும் வரையும் தான் இவ்வாறு செய்தார்கள் அதுக்கு பின்னால் நபி அவர்கள் கிதாபுகளை பின்பற்றவில்லை நபி என்ன செய்தார்கள் என்றால் முடியை முடியை நடுவிட்டு வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை ஹதீஸில் அறிவிக்கின்றார்கள்

வாருவது இலகுவாக இருக்கும் இந்த அடிப்படையில் சொல்லி காட்டுகிறார்கள் இரண்டு முறையும் இரண்டு விதமாகவும் செய்து கொள்ளலாம் ஆனால் சிறந்தது எதென்று வந்தால் சிறந்தது நடுவிட்டு வாருவது சிறந்தது என்பதை உலமாக்கள் நம்மளுக்கு சொல்லி காட்டுகிறார்கள் அந்த அடிப்படையில் கண்ணியமானவர்களே அபிசல்லாஹ் அலிசல் ஹதீதில் சொல்லும்போது மன கார் அலகு அருன் பல் யுக்ரீமுஹு நபியோர்கள் சொன்னார்கள் யாருக்கு முடி இருக்கின்றதோ அவர் அந்த முடியை அழகான முறையில் கண்ணியமான முறையில் பராமரித்து கொள்ளட்டும் என்பதாக கூட சொல்லி

இந்த இப்படியான முறைகளை சின்ன பிள்ளைகளுக்கு முடிவெட்டுவார்கள் அந்த முடிவெட்டக்கூடிய சமயத்தில் நபிசல் அல்லாஹ் சொன்னார்கள் நீங்கள் இவ்வாறு வெட்ட கூடாது சொன்னார்கள் நீங்க நீங்க வெட்டுவதாக இருந்தால் தலைமுடியை முழுமையாக நீங்க வலித்து விடுங்கள் அவர் வளர்ப்பதாக இருந்தால் முழுமையாக நீங்க வளர்த்து விடுங்கள் என்பதாக சொல்லி காட்டினார்கள் இதை உலமாக்கல் சொல்லும் போதும் இதை மக்ரூஹ் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் அதாவது மேலால் முடி வைத்து கீழே உள்ள பகுதியோ அல்லது எந்த டிசைனில் வெட்டினாலும் முடியை வலித்தாலும் அதை மக்ரூஹ் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள்

முடி வளர்ப்பதை எனக்கு அழகா எனக்கு நல்லா இருக்குதா என்பதை பார்த்து வளர்ப்பதும் ஒரு சுண்ணத் என்பதை ஹதீஸின் மூலமாக நம்மளுக்கு சொல்லி காட்டுகிறார்கள் கணிமான முடி வளர்ப்பது சுண்ணத் என்பதனால நாம் வளர்த்தால் சில நேரங்களில் அது ஏதோ ஒரு அசிங்கமாக ஏதோ ஒரு வித்தியாசமான முறையில் இருக்குமாக இருந்தால் அந்த இடத்தில் வலி அந்த வளர்ப்பதை விட அந்த இடத்தில் அதை அதை வளர குறைத்து விடுவது சிறந்தது என்பதை உளமாக்க நம்மளுக்கு சொல்லி காட்டுகிறார்கள் ஆக கணியமானவர்களை இதை பற்றி அதிக

தலைக்கு நபி நபிசல் அல்லாஹ் சிலம் அவர்கள் எண்ணெய் பூசக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை அதிர்சியில் வருகின்றது பூசும் போது நபி அவர்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பூசினார்கள் என்பதாக வருகின்றது கனிமா கணிமான சகோதரி பெரிய அந்த அடிப்படையில் நபி அவர்களுடைய தலைமுடி எவ்வாறு வளர்த்தார்கள் எவ்வாறு பராமரித்தார்கள் சஹாபாக்கள் வளர்த்திருந்தார்கள் அப்துல்லாபுராமசூந்தர் அலி அல்லாஹுத்தன் அவர்கள் முடி வளர்த்த ஒரு சகாபியாக இருந்தார்கள் அதிர்திகளில் நிறைய ஹதீர்சியல் வருகின்றது அவர்கள் அவர்கள் கொண்டை கூட வைத்திருந்தார்கள் பின்னுக்கு முடி கூடுதலாக வந்து கொண்ட மாதிரி கூட அந்த நபி அவர்களோடு அந்த சஹாபியனுடைய தலையில் இருந்தது என்பதாகவும் வருகின்றது அதே போன்றோ அலி அல்லாஹூத்தன் சொல்லக்கூடிய சஹாபி இவர்களும் இவ்வாறு இந்த தலைமுடியை இருந்தார்கள் என்று ஹதீதுகளில் தெளிவாக வருகின்றது அதே போன்ற கண்ணியமானவர்களே இவ்வாறு நபி சல்லாஹ் அலிசல்லாம் அவர்கள் சஹாபாக்களுக்கு முடி வளர்க்கிறதை கூட எவ்வாறு அழகான முறையில் வழிகாட்டிருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொருவரும் ஹதீசை அணுகி பார்த்தோம் என்றால் தெளிவாக விளங்கும் இந்த கூடுதலாக இருக்கும் போது கூட நபி சொல்லி நீங்க விடுங்கள் என்பதாக கூட கருப்பு நிறம் இல்லாத இமாம் அவர்கள் காட்டும் போது கருப்பு நிறங்கள் இல்லாத வேறு நிறங்களின் மூலமாக தலைமுடியினுடைய அந்த நிறைய விடலாம் என்பதாக இது முடியும் என்பதை சொல்லிக்காட்டுகிறார்கள் ஆக கன்னியுக்குரிய மேலான பிரிவு சோகலை இவ்வாறு நபிசல்ல அலிசலம் அவர்களுடைய தலைமுடியை பற்றியே சஹாபாக்கள் பேசியிருக்கின்றார்கள் அதிகமான ஹதீத்துகளில் பேசியிருக்கின்றார்கள் தனித்தனி கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கின்றது நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு எவ்வாறு அந்த முடியை பராமரிக்க வேண்டும் என்பதை கூட சொல்லி காட்டின வரலாறுகள் சஹாபாக்கள் சொல்லியிருக்கின்றார்கள் அந்த அடிப்படையில் நபி அவர்களுடைய ஒவ்வொரு சுண்ணத்துகளையும் விளங்கி எவ்வாறு நபி சொல்லாஹு அலி செல்லம் அவர்கள் அந்த முடியை பராமரித்தார்கள் ஏனைய சுண்ணத்துகளை விளங்கி நம்ம ஒவ்வொருவரும் அந்த சுண்ணத்துகளை பிடித்து எல்லா நேரங்களிலும் நபி அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்ற பின்பற்றியவர்களாக ஆகுவதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருகுறிந்து தோபிக் செய்வானாக எங்களுடைய அனைத்து பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக யாழி ரஹ்மான் ஒன்றுகூடலை கபுல் செய்து அருள் புரிவாயாக உண்மையான அன்பையும் உண்மையான முகப்பத்தையும் நபி சொல்லா அலுலம் அவர்கள் மீது எங்களுடைய உள்ளங்களில் தந்து விடுவாராக யாழி ரஹ்மான் அனைத்து காரியங்களிலும் நபி செல்லா அலுல்லம் அவர்கள் எவ்வாறு செய்திருக்கிறார்கள் என்பதை அவதானித்து கூறுந்து பார்த்து அவைகளை எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியங்களை தந்தாருள் புரிவாயாக வாஹருத் அவனா அனுஹதுல்லாஹ் யுரபில ஆலமின் அஷ்ஹது